ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், singappeene serial வந்து அன்பு வந்து பெரிய ஃபைட்லாம் பண்ணி வந்து ஒரு வழியாக வந்து ஸ்டேஷன்லேருந்து தப்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து உண்மையை வந்து கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் வந்து மகேஷ் வந்து உண்மையான ஆளை வந்து மகேஷே வந்து கொல்ல போனதை வந்து ஆனந்தியும் மகேஷும் சேர்ந்து வந்து உண்மையான ஆளை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அன்பும் வந்து சேர்ந்து வந்து உண்மையான ஆளை வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னோம். குருமூர்த்தி வந்து தான் வாயை திறக்கணும். அவர் வாயை திறந்து வந்து உண்மையை சொல்வாரா சொல்ல மாட்டாரான்னு தெரியல. ஆனால் வந்து உண்மையை சொல்கிற மாதிரி தான் வந்து காமிக்கிறாங்க, சொல்லாத மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அரவிந்த் வந்து ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து அரவிந்த் தான். ஆனால் வந்து அன்பு மேலே வந்து பழியை தூக்கி போட பார்க்குறான். அதனால் வந்து அது இன்னொரு ஆள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆள் வந்து நம்ம அரவிந்த் தான். அவர் தான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணுது. அன்பை வந்து மகேஷை கொன்று வந்து மகே அன்பு பேரை வந்து போடுறதுக்காண்டி வந்து எல்லாத்தையும் அவர் தான் பண்ணார். கண்டிப்பாக வந்து இந்த உண்மை தெரிஞ்சு அரவிந்த் வந்து ஜெயிலை பிடிச்சி போடணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கலாம் கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.